நம்பிக்கை என்னும் விதையை நட்டவுடனே வெற்றி என்னும் மரம் வளரத் தொடங்குகிறது. மற்றவர்கள் என்னை நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, நான் நம்புகிறேன் என்பதே போதும். நாளைய வெற்றிக்கு இன்று நான் உரிமையோடு பாடுபடுகிறேன். நடுவே நிற்பவர்கள் நம்மை நிறுத்த முடியாது, நம்மால் நம்மையே நிறுத்திக் கொள்ள முடியும். துன்பம் எத்தனை வந்தாலும் மனம் சாயாமல் இருந்தால் அது தான் உண்மையான வீரம். நம் உழைப்பை உலகம் ஒரு நாள் மதிக்கும். அந்த நாள் வரைக்கும் நம்மை நாம் மறக்கக்கூடாது. நாளைய நம்மை இன்று நாம் உருவாக்குகிறோம். நம்பிக்கைதான் முதல் கட்டிடம். பிளாக்கேட் தடை என்பது நிறுத்தும் குறியீடு இல்லை, அது சரியான பாதையை காட்டும் சிக்னல். சாயோ தன் மனதை வென்றவன் உலகத்தை வெல்லும் சக்தி கொண்டவன். நீங்காத நம்பிக்கையுடன் ஒரு கட்டத்தில் தோல்வியே வெற்றிக்கான அடையாளமாக மாறும். நீ சந்திக்கிற தோல்வி கடைசி அல்ல, அதை தாண்டும் மனமே உன் வெற்றியின் ஆரம்பம். உலகம் உன்னை மறந்தாலும் பரவாயில்லை, நீ உன்னை நினைத்து கொண்டு முன்னேறினால் போதும். விழுந்ததில்லை என்றால் நீ முன்னேற முயற்சிக்கவே இல்லை என்பதற்கான சான்றுதான் அது. நம் மனதில் நம்பிக்கை இருந்தால் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் நாம் மாற மாட்டோம். வெற்றி என்பது சுடுகாடுகளுக்கு நடுவே மலரும் பூ போலது. துணிந்தவர்களுக்கு மட்டுமே அது கிட்டும். நாளை என்னாகும் என்று பயப்படாதே, இன்று நீ என்ன செய்கிறாய் என்பதே முக்கியம். நீ புறக்கணிக்கப்பட்டால் விடாதே, அது உன் ஒளியை அவர்கள் தாங்க முடியாததற்கான அடையாளம். நீங்காத நம்பிக்கையுடன் முன்னேறு, சந்தோஷம் வரும் சத்தமில்லாமல்.